இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
இறைவனிடத்தில் நாம் கேட்க வேண்டுவது வாழ்க்கையை தானே தவிர வாழ்க்கைக்கானவற்றை அல்ல என்று புதுவை ஸ்ரீ அரவிந்தர் அன்னை கூறுகிறார். வாழ்க்கை என்பது என்ன? வாழ்க்கை கலை என்பது என்ன என்று நமக்கு ஒரு ஐயம் வரலாம். இரண்டுக்கும் நிரம்ப வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாட்டை இப்படி புரிந்து கொள்ளலாம். வீடு என்பது வேறு, இல்லறம் என்பது வேறு. வீடு செங்கல்லாலும் சிமெண்டாலும் கட்டப்படுகிறது. ஆனால் இல்லறம் அன்பினால் மட்டுமே கட்டப்படுகிறது. அறம் குறித்து பேசுகிற போது கூட இல்லறம் என்று சொல்வது போல வீட்டறம் என்று நாம் சொல்வதில்லை. வீடு கட்டுவதற்கு வங்கிகள் கடன் கொடுக்கின்றன. ஆனால் இல்லறம் நல்லறமாக எந்த கடன் வசதி திட்டங்களும் இல்லை. வீடு புறம் என்றால் இல்லறம் அகமாகும். அதுபோலத்தான் வாழ்க்கையும். வாழ்க்கைக்கானதும் வாழ்க்கையும் வெவ்வேறானவை. முன்பெல்லாம் ஒரு வீட்டுக்கு சென்றால் குடும்பத் தலைவர் தன் மனைவியையும் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் உறவினர்களையும் அறிமுகம் செய்து வைப்பார். இப்போது என்ன நடக்கிறது? தன் வீட்டு பொருள்களை காட்டி பெருமையடித்துக் கொள்கிறோம். இதோ இதுதான் நாங்கள் புதிதாக வாங்கியிருக்கிற எல்சிடி, பெரிய மகன் அனுப்பியிருக்கிற லேப்டாப், நேற்று வந்து இறங்கிய washing machine, fridge, home theatre என்று நுகர்வு பொருட்களை அறிமுகப்படுத்துகிறோம். உறவுகளை அறிமுகப்படுத்துவது வாழ்க்கை என்றால் வீட்டில் உள்ளவற்றை அறிமுகப்படுத்துவது வாழ்க்கைக்கானவை. வாழ்க்கை அகம் என்றால் வாழ்க்கைக்கானவை புறம். வாழ்க்கை மனநிறைவை தருகிறது, வாழ்க்கைக்கானவை வீட்டை நிரப்புகிறது. வீட்டை பொருள்கள் நிரப்புகிற போது மனம் மகிழலாம். ஆனால் உறவுகள் வாழ்க்கையை நிரப்புகிற போதுதான் மனம் நிறைகிறது. பணத்தால் எதையும் வாங்க முடியும் என்பது தவறு. பணம் கொடுத்தால் பொருள்கள் வாங்கலாம், பிறருடைய மரியாதையை கூட வாங்கலாம். ஆனால் பணம் கொடுத்து அன்பை வாங்க முடியாது, அம்மாவையும் வாங்க முடியாது. பணம் பாதாளம் வரை பாயும் அளவு பலமானதுதான். ஆனால் இதயத்தில் இடம் பிடிக்கும் அளவு வலுவானதில்லை. பொருள் வேண்டும் என்பதில் யாருக்கும் இரண்டாவது கருத்து இல்லை என்றாலும் எல்லோரும் பணம் பணம் என்று அலைவதில்லை. நேர்மையாக வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக இருந்தால் போதும், உழைக்கிற உழைப்புக்கு ஊதியம் கிடைத்தால் போதும், உழைத்தது உடலில் ஒட்டினால் போதும் என்று கூட வாழ்கிறவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷன் சென்னை செல்வதற்கான ரயிலுக்காக காத்திருக்கிறார் ஒரு செல்வந்தர். அங்கே மாம்பழம் விட்டு கொண்டிருந்த பெண்மணியிடம் ஒரு ரூபாய்க்கு பழம் வாங்கி நறுக்கி கேட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த கூடைக்கார பெண்ணிடம் ஒரு நூறு ரூபாய் தாளை நீட்டுகிறார். அவரிடம் சில்லறை இல்லை. பரவாயில்லை, நீயே வைத்துக்கொள் என்று அந்த பணத்தை அவளிடம் தருகிறார் அவர். உடனே அந்த பெண் ஸ்டேஷனில் இருந்தவர்களிடம் நூறு ரூபாய்க்கான பழங்களை விநியோகித்துவிட்டு ஐயாவுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லோரும் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றுக் கொள்ளுகிறார் அந்த அம்மையார். தாராளமான மனம் என்பது பணக்காரர்களிடம் மட்டுமில்லை, ஏழைகளிடமும் இருக்கிறது என்று புரிந்து கொள்கிறார் அந்த செல்வந்தர். இதுதான் இறைவனிடத்தில் வாழ்க்கையை கேட்டு பெறுவது என்பது.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.